ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Curly Vlog. நான் உங்கள் லோகுசுச்சி. அண்ட் இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா ஈஷா யோகா மையத்துக்கு ஒரு பட்ஜெட் ட்ரிப். அண்ட் இந்த ட்ரிப்பு பார்த்தீங்கன்னா ஒரு சடன் அன்பிளான்டு ட்ரிப்பாக தாங்க இருந்துச்சு. பட் எனக்கு கொடுத்த ஃபீல் அப்படிங்கிறது ஒரு வேற லெவல் ஃபீல். நேச்சரோட ஒரு சூப்பரான கனெக்ட் இந்த ட்ரிப் மூலமாக எனக்கு கிடச்சிது அப்படின்னு சொல்லணும். ஸோ இந்த ஈஷா யோகா மையத்துக்கு நான் எப்படி பட்ஜெட்டில் ட்ரிப் போனேன் அண்ட் அதே மாதிரி நீங்கள் எப்படி பட்ஜெட்டில் போகிறது அண்ட் அங்கே போன பிறகு நீங்கள் பார்க்க வேண்டிய முக்கியமான இடங்கள்லாம் என்ன இந்த ஈஷா யோகா மையத்தில் அப்படிங்கிறதெல்லாம் குறித்து தான் இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல்ல நாங்கள் சென்னையிலேருந்து ஈஷா யோகா மையத்துக்கு கிளம்பிட்டோம். சென்னையிலேருந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு போயிருந்தோம். கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கோயம்புத்தூருக்கு நாங்கள் போனப்போ பஸ் இல்லைங்க. ஆனால் ஆமாம், நாங்கள் நைட்டு டுவெல் ஓ கிளாக் மேலே போயிருந்தோம். நைட்டு டுவெல் ஓ கிளாக் மேலே டேரக்ட் பஸ் இல்லை, அதுக்கப்புறம் ஏர்லி மார்னிங்கில் தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ நாங்கள் சென்னையிலேருந்து கோயம்புத்தூருக்கு பதிலாக சேலம் பஸ்ஸில் ஏறிட்டோம். ஸோ சேலம், சென்னையிலேருந்து சேலம், சேலத்துலேருந்து கோயம்புத்தூர் அப்படி தான் நாங்கள் போனோம். ஸோ சென்னை to Salem எவ்வளோ டிக்கெட் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ஆச்சு ஒரு ஆளுக்கு. அண்ட் அதே மாதிரி சேலம்லேருந்து கோயம்புத்தூருக்கு ஒன் நைன்ட்டி ருபீஸ் ஆச்சு. நான் சொல்கிற இந்த ப்ரைஸ் ஒரு நார்மல் பஸ் ஃபேர் தான், ஸ்லீப்பரோ டீலக்ஸோலாம் இல்லை, ஒரு நார்மல் பஸ் ஃபேர். சென்னையிலேருந்து சேலத்துக்கு த்ரீ ஃபிஃப்டி, சேலம்லேருந்து கோயம்புத்தூருக்கு ஒன் நைன்ட்டி, ரெண்டும் சேர்த்து ஐநூற்றி நாற்பது ரூபாய் ஆச்சு. ஸோ நீங்கள் பை பஸ் போனீங்க அப்படின்னா மேக்ஸிமம் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் ஆகும். அப்படி இல்லை நான் ட்ரெயின் புக் பண்ணுறேன், என்னோடய பிளான் ட்ரிப்பாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா இன்னுமே உங்களுக்கு ரேட் கம்மி ஆகலாம் ட்ரெயினில் டிக்கெட் புக் பண்ணீங்க அப்படின்னா. ஸோ நாங்கள் டேரெக்டாக கோயம்புத்தூர் போயிட்டு மார்னிங்கே இறங்கிட்டோம். மார்னிங் இறங்குற பிறகு நான் வந்து ஒரு டூ வீலர் ரெண்ட் பண்ணியிருந்தேன். ஏன்னா கோயம்புத்தூரில் ஈஷா யோகா மையம் மட்டும் இல்லை, மருதமலை இன்னும் ரெண்டு மூணு இடங்கள் கூட நான் பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ எனக்கு இந்த டூ வீலர் ரெண்ட்டெல்லாம் செட் ஆகாதுமா, பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் மாதிரி பஸ்ஸு ட்ரெயினுன்னு ஏதாவது சொல்லுமான்னு கேட்டிங்கன்னா டேரெக்டாக காந்திபுரம் பஸ் ஸ்டாப்பில் இறங்குங்க. அங்கேருந்து ஃபோர்டீன் டி பஸ் ஏறுனீங்கன்னா உங்களை இங்கே ஈஷா யோகா மையத்துக்கே கொண்டு வந்து விட்டுருவாங்க. நீங்கள் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கினாலும் சரி, பஸ் ஸ்டாப்பில் இறங்கினாலும் சரி, காந்திபுரம் பஸ் ஸ்டாப்புக்கு வந்து அங்கேருந்து ஃபோர்டீன் டி பஸ் ஏறுனீங்க அப்படின்னா டேரெக்டாக ஈஷா யோகா மையத்துக்கு வந்துடலாம். ஸோ ஈஷா யோகா மையம் மட்டும் இல்லை, நான் கோயம்புத்தூரில் இன்னும் ரெண்டு மூணு இடங்களையும் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கோயம்புத்தூர்லேயே ரூம் எடுத்துக்கலாம். இல்லை ஈஷா யோகா மையம் மட்டும்தான் என்னோட பிளான்ல இருக்குது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா டேரெக்டாக ஈஷா யோகா மையத்துக்கு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு அங்கேயே ரூம்ஸ் அவைலபிளாக இருக்கும். ஏன்னா ஈஷா யோகா மையத்திலேயே நீங்கள் ஸ்டே பண்ணுறதுக்கான ரூம்ஸ், காட்டேஜ், ஈவன் அது பிரேக்ஃபாஸ்ட்டோடையும் அவங்க அங்கே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நீங்கள் அதை டேரெக்டாக ஆன்லைன்லேயே புக் பண்ணிவிட்டு அங்கே போக முடியும். அப்படி இல்லைனா டேரெக்டாக நீங்கள் அங்கே விசிட் பண்ணியும் போய் கேட்டுக்கலாம். ஸோ ஈஷா யோகா மையத்தில் நீங்கள் போகணும் அப்படின்னு பிளான் பண்ணீங்க, அங்கே ஸ்டே பண்ணணும் அப்படின்னா இங்கேயே நீங்கள் புக் பண்ணிட்டு போகிறது பெட்டர். அப்படி இல்லை நான் இன்னும் ரெண்டு மூணு இடங்களையும் பார்க்கணும் அப்படின்னா கோயம்புத்தூரில் நீங்கள் எங்கேயாவது ரூம் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி டூ வீலரோ இல்லை காரோ ரெண்ட் பண்ணி நீங்கள் ஈஷா யோகா மையத்துக்கு போயிட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை யூஸ் பண்ணியும் அங்கே போயிட்டு வரலாம். ஏன்னா சென்னையில் எப்படி பஸ் இருந்துச்சோ அதே மாதிரி அங்கேயும் திரும்புகிற இடம்லாம் பஸ் இருந்துச்சுங்க. ஸோ நீங்கள் கரெக்டாக எந்த பஸ் நம்பர்னு கேட்டிங்கன்னா நிறைய பஸ் அவைலபிள் இருக்குது. நீங்கள் போக வேண்டிய இடத்துக்கு ஈஸியாக போயிட்டு வரலாம். ஸோ நாங்கள் மார்னிங் எடுத்து டூ வீலர் ரெண்ட் பண்ணோன்னு சொன்னோம் இல்லையா? டூ வீலரை ரெண்ட் பண்ணிவிட்டு ரூமுக்கு போய் செக் அவுட் பண்ணிவிட்டு நாங்கள் சாப்பிட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதன் பிறகு ஈவினிங் ஒரு த்ரீ டு ஃபோருக்குலாம் ஈஷா யோகா மையத்துக்கு கிளம்பிட்டோம். எங்கே நல்ல நேரமா இல்லை கூகுளோட கெட்ட நேரமான்னு தெரியல, கூகுள் எங்களுக்கு ஒரு ரூட்டை சஜஸ்ட் பண்ணிச்சுங்க. அந்த ரூட் ஒரு வேற லெவல் ஃபீலாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது ஒரு பக்கம் மழை, இன்னொரு பக்கம் மழை, இன்னொரு பக்கம் காற்று, அப்படியே அதில் ஒரு டூ வீலர் ரைட் யோசிச்சு பாருங்க. அப்படியே நேச்சரோட ஒரு வேற லெவல் கனெக்டில் நான் ஹாப்பியாக அந்த டூ வீலர் ரைடை பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அந்த பர்டிகுலர் ரூட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு வேளை டூ வீலர்லேயோ கார்லேயோ போகிறீங்கன்னா கூகுள் சஜஸ்ட் பண்ணுற அந்த வழியாகவே போங்க. நேராக போனீங்கன்னா ஈஷா யோகா மையத்துக்கு அந்த ரூட்டில் போனீங்கன்னா நான் சொல்கிற இந்த ரூட்டை நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்க முடியும்.
ஸோ இப்போ இந்த வேலிலாம் பார்த்தீங்கன்னா மக்களே யானைக்காக போட்டிருக்காங்க. அதாவது இது சைட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கரண்ட் வேலி தான் போட்டிருக்காங்க. எல்லா சைடும், இந்த சைடும் பார்த்தீங்கன்னா கரண்ட் வேலி, அந்த சைடும் பார்த்தீங்கன்னா கரண்ட் வேலி. ஏன்னா யானைலாம் வந்துச்சு அப்படின்னா இங்கே தண்ணி குடிக்கலாம் நிறைய இறங்கி வரும் போல. அங்கதான் அருவி இருக்கு அந்த மலை மேலே. ஸோ கீழே இறங்கி வரக்கூடாது அப்படின்றதுக்காக ஃபுல்லாக இந்த சைட் ஃபுல்லாக வேலி போட்டிருக்காங்க, மின்வேலி. நீங்கள் பார்க்க முடியும் எவ்வளோ மின்வேலி போட்டிருக்காங்க. பார்க்கவே பயமா இருக்கு. லைட்டா யாராவது மனுஷங்க மனுஷங்க பட்டா வேற ஏதாவது அனிமல் பட்டுச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு. ஏன்னா யானை வந்து அவ்வளோ பெரிய அனிமல், லைட்டா அது பட்டுச்சுன்னா அப்படியே ஜர்க்கு வாங்கிட்டு எட்டக்க வந்துடும். இதை பாருங்க, இந்த மாதிரி டாகு, ஆடு, கழுதெல்லாம் வழியில நிக்குது. ஸோ அதெல்லாம் வந்துச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு தெரில. இதோ பாருங்க, இங்க ஒரு கழுதை நிக்குது. நிறைய கழுதை வழியெல்லாம் கழுதை நிக்குது. நம்ம ஊர்ல எப்படி இந்த ஆடு மாடுங்கள்லாம் வழியில நிக்குமோ அது மாதிரி இந்த ஏரியால கழுதைங்க நிறைய நிக்குது. பிளஸ் வேற லெவல் வியூவா இருக்கு. ஒரு சில ரைடெல்லாம் சொல்லுவாங்கல்ல, ஆமர் மாதிரி ரைடு போய் பார்க்கணுன்ற மாதிரி இந்த ரைடு வந்து சீரியஸ்லி வேற லெவல். ஒரு ஒன் ஹவர் கோயம்புத்தூர்ல இருந்து இந்த இடத்துக்கு வரணும்னா ஒரு சைடு மலை, அந்த மலையில அப்படியே ரிவரு, ஒரு பக்கம் பச்சை பசேல்னு வயலு. வந்துட்டோம். Actually we are so nearby. ஒரு ஒன் கிலோமீட்டர் இருக்குன்னு நினைக்கிறேன் இன்னும் இங்க இருந்து.
பஸ்ஸில் போனீங்க அப்படின்னா அது கஷ்டம் தான் நினைக்கிறேன். பட் டூ வீலர்லேயோ கார்லேயோ போகிறீங்கன்னா நீங்கள் இந்த ரூட்டை எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாம். பட் அதுவும் ஆறு மணிக்கு முன்னாடி நீங்கள் போனால் மட்டும்தான். ஏன்னா இருட்டின பிறகு இந்த ரோட்டில் போக முடியாது. ஏன்னா இது யானை, காட்டு பன்னின்னு மிருகங்கள் வரக்கூடிய ஒரு வழியாக இருந்தாலும் அந்த சைட் ஃபுல்லாகவே பார்த்துட்டு போக ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. மறக்காமல் நீங்கள் டூ வீலர்லேயோ கார்லேயோ போகிறீங்கன்னா இந்த வழியவே நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாம். ஆனால் இந்த வழியாக நாங்கள் ஈஷா யோகா மையத்துக்கு போய் சேர்ந்துட்டோம்.
வந்தாச்சு. அந்த ஸ்டாச்சு வந்து உங்க கண்ணுக்கு தெரியுதா?
எவ்வளோ பெரிய ஸ்டாச்சு என் கண்ணுக்கும் தெரியுது. இவ்வளோ நேரமா ஒன் ஹவர் என்னடா போய்கிட்டே இருக்கே போய்கிட்டே இருக்கேன்னு வந்தா கடைசியில் அது இந்த ஸ்டாச்சுவை பார்க்க தான். Finally we are see it. Back side தான் பார்த்துட்டு இருக்கோம். வாங்க ஃப்ரண்ட் சைட் போய் அந்த அழகான ஒரு வியூவை பார்க்கலாம்.
ஸோ ஃபஸ்ட்டு பார்க்கிங் பண்ண பிறகே பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்துலேயே இந்த ஈஷா யோகா செஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோகா செஷன் நடத்தக்கூடிய இடம் இருந்துச்சு. ஸோ இதுக்குள்ளே போயிட்டு தான் அங்கே போகணுன்னு சொல்கிறாங்க. ஸோ நான் இதுக்குள்ளே போயிட்டு வந்து என்ன எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்.
ஸோ நாங்கள் வந்து இப்போ இந்த மிராக்கிள் ஆஃப் மைண்டுக்குள்ளே போயிட்டு வந்துட்டோம். உள்ளே வந்து உட்கார வச்சு ஒரு செவன் மினிட்ஸ் யோகா செஷன் நடந்துச்சு. சரி, இப்படிதான் இருக்கும்னு நினச்சி தான் உள்ளே போனேன், அப்படி தான் இருந்துச்சு. ஒரு இன்ட்ரடக்ஷன் வீடியோ ஒரு த்ரீ மினிட்ஸ் ப்ளே பண்ணாங்க. அப்புறம் ஒரு செவன் மினிட்ஸ் யோகா செஷன். ஒரு மைண்ட் அப்படியே ரிஃப்ரெஷ்டாக இருந்துச்சு. யோகா பண்ண அந்த ஃபீல் இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஏதோ சம் வேர்ட்ஸ் சொல்லிகிட்டே இருந்தாங்க பின்னாடி, அது சொல்லி ஒரு செவன் மினிட்ஸ் ரிஃப்ரெஷ்டாக இருந்தது. அங்கே அதுக்குள்ளே போகவே விடலை. சொன்ன மாதிரி வழியை திருப்பி விட்டு இதை முடிச்சுட்டு தான் உள்ளே போக சொன்னாங்க. அதை கண்டினியூ பண்ணுனா இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணீங்கன்னா அதை நீங்கள் டெய்லியும் வீட்டில் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இந்த செஷன் முடிஞ்சு இப்போ போய் நம்ம அந்த ஆதியோகியோட மிகப்பெரிய ஸ்டாச்சுவை பார்க்கலாம் வாங்க.
ஸோ இப்போ இந்த யோகா செஷனை முடிச்சிட்டோம். டேரெக்டாக நம்ம ஆதியோகி கிட்ட தான் நடந்து போக போகிறோம். ஆதியோகி கிட்ட போகிறது பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டருக்குள்ளே இருக்கும். நடந்தே தான் போகணும். நீங்கள் காரில் வந்தாலும் சரி, பைக்கில் வந்தாலும் சரி, ஈவன் பஸ்ஸில் வந்தாலுமே சரி, இந்த இடத்துல இருந்து நீங்கள் நடந்து தான் அந்த ஸ்டாச்சு கிட்ட போகணும். ஸோ சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெள்ளையங்கிரியுடைய மலைகள், அந்த மலைக்கு நடுவில் அழகாக அந்த சிவனுடைய ஸ்டாச்சு அப்படின்னு சொல்லலாம். இல்லை சிவனே ஒரு மலை மாதிரி தான் இருந்தாருன்னு சொல்லணும். அவ்வளோ பெரிய ஸ்டாச்சு. அது உங்களுக்கு கிட்ட போக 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 தான் தெரியும். ஸோ அங்கேருந்து அந்த சுற்றி மலை எல்லாத்தையும் ரசிச்சுட்டே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சிவனோட ஸ்டாச்சு கிட்ட போகலாம்.
Finally we are here at இந்த ஆதியோகியோட ஸ்டாச்சுக்கு வந்துட்டோம். ஸோ நீங்கள் பார்க்கிங் வந்தீங்க அப்படின்னா அங்கேருந்து இவ்வளோ தூரம் நடந்து கொஞ்சம் கொஞ்சமாக நானும் நடந்து இந்த ஸ்டாச்சு கிட்ட வந்துட்டேன். அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய லைட் ஷோ, ஒரு கிராண்டான லைட் ஷோ ஒன்று நடக்க போகுது. ஸோ லைட்டிங்லாம் கொஞ்சம் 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 கொஞ்சமாக அப்படியே ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே ரெண்டு லைட்டை போட்டுட்டாங்க. இன்னும் அடுத்தடுத்து அடுத்து லைட்டிங் எல்லாம் போட்டு பிரம்மாண்டமாக கிராண்டாக ஒரு லைட்டிங் ஷோ ஒன்று இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மழை வந்துருச்சு. ஸோ மழை வந்தால் லைட் ஷோ கிடையாதுன்னு சொன்னாங்க. நாங்கள் லைட் ஷோவை எதிர்பார்த்து காத்து நின்னோம். பட் மழை வந்ததுனால லைட் ஷோ கேன்சல் ஆகிடுச்சு. அண்ட் மழையை நாங்கள் டேரெக்டாக என்கவுண்டர் பண்ண முடிஞ்சது. அதாவது அப்படியே லைவாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக எங்ககிட்ட நகர்ந்து மழை வந்ததை எங்களால் பார்க்க முடிஞ்சுது. அண்ட் இந்த மழை வந்தோடனே எல்லா ஆளுக்கு ஒரு மூலைக்குள்ள ஓடிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
ஸோ இப்போ அங்கே பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே மழை பெஞ்சிட்ருக்கு. அந்த மழை சாரல் வந்து இங்கே என் மேலே அடிச்சிட்ருக்கு. ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே மழை பெஞ்சிட்ருக்கு. அந்த இடம் க்ளோஸ்அப்பில் தெரியுதா அப்படின்னு தெரியல. அப்படியே வந்தால் மேபி லாங் ஷார்ட்ல அப்படியே அங்கே மட்டும் மழை பெய்யுது. பட் நான் நிற்கிற இந்த இடத்துல மழை பெய்யல.
ஆஹ் செம்ம மழை சவுண்ட் கேக்குது, மழை சவுண்ட் கேக்குது. ஓ வந்துருச்சு, மழை வந்துருச்சு, மழை வந்துருச்சு.
ஸோ சுற்றி பார்த்தீங்கன்னா கிளைமேட் ஜில்லுன்னு மட்டும் இல்லை, மழையும் வந்துச்சுங்க. ஸோ எல்லாரும் எப்படி ஓடுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க முடியும். திடீர்னு வந்த இந்த மழையால் லைட் ஷோ கேன்சல் ஆயிடுச்சு. பட் எங்களுக்கு ஒரு சூப்பரான ஃபீல் கிடச்சிது. என்ன அப்படின்னா, மழையில் எல்லாரும் ஒரு ஒரு ஓரமாக போய் ஒதுங்கிட்டாங்க. நாங்கள் மட்டும் ஜாலியாக அந்த ஸ்டாச்சு எங்களுக்காகவே தனியாக இருக்க மாதிரி யாருமே இல்லாமல் மழையில் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு வந்தோம். அதுவே வேற லெவல் ஃபீலாக இருந்துச்சு. ஸோ மழையில் அந்த ஃபுல் ஸ்டாச்சும் நாங்கள் வீடியோ எடுக்கிறதுக்காக சுற்றிட்டு இருந்தோம். இன்னும் ரெண்டு சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல சிவனோட மந்திரத்தை ஏதோ சொல்லிக்கிட்டு ரொம்ப பயபக்தியோட சிவனை மழையிலே சுற்றி வந்தவங்களையும் பார்க்க முடிஞ்சுது.
அண்ட் ஒன் மோர் திங் என்ன அப்படின்னா, இங்க வந்து இந்த மழையில இதுல நம்ம வந்து ரொம்ப டெடிக்கேட்டடா வீடியோ எடுத்துட்டு இருக்கோம் மக்களுக்கு காட்டணும்னு. ஆனா ரொம்ப டெடிக்கேட்டடா சாமியும் சில பேர் கும்பிட்டுட்டு இருக்காங்க, அதையும் பார்க்க முடியுது. மழை அடிச்சா என்ன, காத்தடிச்சா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிவனோட மந்திரத்தை சொல்லிட்டு நிறைய பேரு எதையுமே கண்டுக்காம அவங்க மாட்டும் வாக்குல போயிட்டே இருக்காங்க. செம்மையா குளிருது, நிக்க கூட முடியல. சரி, நான் அவங்கள்ட்ட இந்த வீடியோ பேசும்போது எப்படி காத்தடிக்குதுன்னு அவங்களுக்கு தெரியும். பட் அதையும் தாண்டி நிறைய பேர் இங்க ரொம்ப சின்சியரா சாமியும் கும்பிட்டுட்டு இருக்காங்க, அதையும் நம்ம இங்க பார்க்க முடியுது. அண்ட் இப்போ லைட் ஷோ கேன்சல் ஆயிடுச்சுங்க. நான் ஸ்டார்டிங்ல சொல்லியிருந்தேன் லைட் ஷோ இனிமேல் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு. பட் மழை பெஞ்சா லைட் ஷோ கேன்சல்னாங்க, கேன்சல் பண்ணிட்டாங்க. அந்த லைட்டெல்லாம் ஓரமா உள்ள தள்ளி வச்சுட்டாங்க. ஸோ இப்போ லைட் ஷோ கேன்சல் ஆயிடுச்சு. இப்போ நாங்க எப்படி ரிட்டர்ன் போக போக போறோன்ற கதை தான் எங்களுக்கு தெரியல. ஏன்னா நாங்க வரும்போது அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு வந்த கிளைமேட்டை இப்போ இங்கேயே இப்படி குளிருது, செமையா காத்தடிக்குது. இங்கேருந்து நாங்க வந்து ஒரு one hour by two wheeler போனோம். என்ன பண்ண போறோம்னு தெரியல. Let's we see என்ன பண்றோம், டூ வீலர்ல எப்படி போய் சேர்றோம் அப்படின்னு.
ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு அதன் பிறகு தான் நாங்கள் ஈஷா யோகா மையத்துக்கு போனோம். ஸோ இந்த ஆதியோகி ஸ்டாச்சுலேருந்து ஈஷா யோகா மையத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா அங்கேருந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் இருக்கும் அந்த ஈஷா யோகா மைய கோயிலுக்குள்ளே நீங்கள் போகணும் அப்படின்னா. அண்ட் அந்த இடத்துக்கு நீங்கள் மாட்டு வண்டியிலே போக முடியும். நீங்கள் பை பஸ் வரும்போது அந்த இடத்துல தான் இறங்கியிருப்பீங்க. அதே மாதிரி டூ வீலர்லேயோ கார்லேயோ வந்தீங்கன்னா அந்த இடத்த தாண்டி தான் நீங்கள் உள்ளே இந்த ஆதியோகி ஸ்டாச்சு கிட்ட வர முடியும். பட் அந்த இடத்துக்கு நீங்கள் திருப்பியும் போகணும் அப்படின்னா அங்கேருந்து போக மாட்டு வண்டியும் இருக்குது, பேட்ரி வெஹிக்கிளும் இருக்குது. அது வழியாக நீங்கள் அந்த இடத்துக்கு போக முடியும். மாட்டு வண்டியில் தான் நான் போனேன். அந்த எக்ஸ்பீரியன்ஸே ரொம்ப ஜாலியாக இருந்தது. ஏன்னா நான் மாட்டு வண்டியிலலாம் போனது கிடையாது. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அந்த எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ மாட்டு வண்டியில் அங்கே போய் இறங்கின பிறகு அந்த இடத்துல என்னால் வீடியோ எடுக்க முடியல. அண்ட் இதுக்கப்புறம் நீங்கள் பார்க்க போகிற வீடியோலாம் ஏஐ மேக்கிங் வீடியோ தான் இருக்கும். ஏன்னா மொபைல் உள்ளே அலௌட் கிடையாதுன்னு வாங்கி வச்சுட்டாங்க. பட் அதுக்குள்ளே என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நான் கேட்டு தெரிஞ்சுட்டு வந்திருக்கேன். அண்ட் அது எல்லாத்தையுமே உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ முதல்ல இந்த ஈஷா யோகா மையத்தோடைய ரெண்டு என்ட்ரன்ஸ். ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா சர்ப்ப வாசல், இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா மலை வாசல். ஸோ இந்த சர்ப்ப வாசல் அப்படிங்கிறது நம்ம போகும்போதே பார்த்துருப்பீங்க மோஸ்ட்டாக. அந்த சர்ப்ப வாசல், அதாவது அந்த பாம்பு, ஒரு நாக பாம்பு ஃப்ரண்ட்ல இருக்கும். அதுதான் சர்ப்பவாசல். இதுதான் மெயின் என்ட்ரன்ஸுன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ரைட் சைடில் ஒரு மலை வாசல்னு இன்னொரு என்ட்ரன்ஸும் இருக்குது. ஆனால் இந்த என்ட்ரன்ஸை தாண்டி நீங்கள் உள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய இடம் அப்படின்னா தீர்த்த குண்டங்கள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது குளிக்கிற இடங்க. ஸோ இது வந்து ரொம்ப நான் ஈஸியாக குளிக்கிற இடம் அப்படின்னு சொல்லிடுறேன். பட் அந்த இடத்துல ரொம்ப பக்தியோட பார்த்து பார்த்து அந்த இடத்துல எல்லாருமே குளிச்சுட்டு இருந்தாங்க. ஸோ ரெண்டு இடம் இருக்குது. ஒன்று வந்து சூரிய குண்டம், இன்னொன்று சந்திரகுண்டம். சூரியகுண்ட், சந்திரகுண்ட் அப்படின்னு சொன்னாங்க. இந்த சூரியகுண்ட் அப்படிங்கிறது வந்து ஆண்கள் குளிக்கிறதுக்கான இடம், சந்திரகுண்ட் அப்படிங்கிறது பெண்கள் குளிக்கிறதுக்கான இடம். ஸோ இந்த இடம் வந்து ரொம்பவே ஒரு சக்தி வாய்ந்த இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் இந்த குளத்துல குளிச்சு ஏஞ்சிங்க அப்படின்னா உங்களுடைய மைண்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் இந்த ரெண்டு இடத்துலையும் நீங்கள் குளிச்சு முடித்த பிறகு போனீங்க அப்படின்னா டைரெக்டாக இந்த மிகப்பெரிய நந்தியை நீங்கள் பார்க்க முடியுங்க. ஸோ இந்த நந்தி பார்த்தீங்க அப்படின்னா உலகத்திலேயே மிகப்பெரிய உலோக நந்தி அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம ஜென்ரலாக எல்லா கோயிலுக்கும் போய் நந்திலாம் பார்த்துருப்போம். பட் அது எல்லாமே கல்லில் பண்ணியிருப்பாங்க. பட் இந்த நந்தி பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உலோகத்தாலேயே பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கிட்டத்தட்ட பதினஞ்சு அடி உயர நந்தி உலோகத்தால் பண்ணியிருக்காங்க. அதை நீங்கள் அங்கே டச் பண்ணியே பார்க்க முடியும். ஸோ இந்த நந்தியை நீங்கள் பார்த்துட்டு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தியான லிங்கத்துக்கு தாங்க போவீங்க. ஸோ தியான லிங்கம் அப்படின்னு சொல்லலாம், இல்லை அந்த தியானம் பண்ணக்கூடிய அந்த இடம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த இடத்துக்குள்ளே போனீங்க அப்படின்னாலே போகும்போதே நீங்கள் சைலண்ட்டாக தான் போகணும், அங்கே இருந்தே சைலண்ட்டாக இருக்கணும்னு சொல்லிடுவாங்க. உள்ளே போனால் அந்த இடமே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபீல். அண்ட் அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சின்னதாக ஆ அப்படின்னு சொன்னால் கூட அங்கே இருக்க எல்லாருக்கும் கேட்கும், அந்த மாதிரி ஒரு இடம். ஸோ நாங்கள் உள்ளே போகும்போது கிட்டத்தட்ட அந்த ரூம்குள்ளேயே ஒரு நூறு நூற்றி ஐம்பது பேர் இருந்திருப்பாங்க. ஆனால் அங்கே ஒருத்தங்க ஆ அப்படின்னு சத்தம் கொடுத்தா கூட எல்லாருக்கும் கேட்குற அளவுக்கு ரொம்ப அமைதியாக எல்லாரும் தியானம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்களும் உள்ளே போனோம். ஒரு டென் மினிட்ஸ் அமைதியாக அந்த இடத்துல உட்காந்துட்டு தியானம் பண்ணிட்டு திரும்பி நாங்கள் வந்துட்டோம். ஸோ ரொம்ப சைலண்ட்டான பிளேஸாக இருந்துச்சு இந்த தியானலிங்கம். ஸோ இங்கே போய் உட்காந்து எல்லாரும் தியானம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா லிங்க பைரவி. ஸோ இந்த லிங்க பைரவி வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒன்றுங்க. அதாவது இந்த இடத்துல மட்டும்தான் இந்த லிங்க பைரவியை நம்மளால் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த லிங்க பைரவியை பார்த்துட்டா அந்த லிங்க பைரவி தான் எல்லாமே அப்படின்னு சொல்லி நம்ம அங்கேயே இருந்துருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் இந்த லிங்க பைரவி கோயிலுடைய வாசல்ல இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சூளம். ஸோ இந்த சூளம் பார்த்தீங்க அப்படின்னா அதில் நிறைய அந்த மஞ்சள் கயிறு எல்லாமே கட்டியிருந்தாங்க. அண்ட் இந்த சூளம் பார்த்தீங்க நம்ம நிறைய இடத்துல சூளம் பார்த்துருப்போம், அது எல்லாமே டைரக்டாக குத்தி வச்சுருப்பாங்க, நேராக குத்தி வச்சுருப்பாங்க. பட் இங்கே இந்த சூளம் பார்த்தீங்க அப்படின்னா சாஞ்ச மாதிரி குத்தி வச்சுருந்தாங்க. அண்ட் நான் இது எதுக்கு அப்படின்ற யோசித்தேன். பட் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது இந்த சாஞ்ச மாதிரி இருக்க சூளம் எதுக்கு அப்படின்னா அம்மன் வந்து அவங்களுடைய கையில் இருக்கக்கூடிய அந்த நேரான சூலத்தை அவங்களோட வ ஒரு பக்கம் சாட்சி இன்னொரு பக்கம் சாட்சி உனக்கு அருள் வழங்குறேன், இந்த சூலத்தால் உனக்கு நான் எந்த பாதிப்பையும் விளைவிக்க மாட்டேன், உனக்கு இந்த சூலத்தை நான் ஒரு பக்கம் தள்ளிட்டு உனக்கு அருள் வழங்குறேன் அப்படிங்கிற மாதிரி அம்மன் சொல்றதுனால தான் இந்த சூலம் சாஞ்ச மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த திரிமூர்த்தி சிலைகள், அதாவது மூணு மூர்த்தி சிலைகள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மூணுமே வந்து சிவனுடைய இன்னொரு ரூபங்கள் அப்படின்னு சொல்லலாம். ருத்ரா, ஹரா மற்றும் சதாசிவா அப்படிங்கிற இந்த மூன்று மூர்த்திகளுடைய ஒரே கல்லில் செதுக்கின சிலை. ஸோ இது பார்த்தீங்கன்னா வெவ்வேறு விதமான சிவனுடைய ரூபங்கள், ஆனால் இது மூணுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரே கல்லில் செதுக்கியிருக்காங்க. ஸோ இந்த திருமூர்த்தி சிலையும் பார்க்க முடியும் அந்த இடத்துல. அண்ட் ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா இது லைட்டில் பார்க்கும்போது இன்னுமே சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லணும் அந்த இடத்துல. அண்ட் நான் இப்போ சொன்ன எல்லாமே நீங்கள் அங்கே பார்க்க வேண்டிய இடங்கள்ங்க. அந்த தியானலிங்கமாக இருக்கட்டும், லிங்க பைரவியாக இருக்கட்டும், இந்த திரிமூர்த்தி சிலைகளாக இருக்கட்டும், அண்ட் அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய நந்தியாக இருக்கட்டும், இது எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டண்டான பிளேசஸ் அந்த ஈஷா யோகா மையத்தில். நீங்கள் ஒன்ஸ் உள்ளே போனீங்க அப்படின்னாலே அடுத்தடுத்தடுத்து இந்த எல்லா இடத்தையும் விசிட் பண்ணிட முடியும். அண்ட் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் நீங்கள் நோட் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு ஈவினிங் டைமாக போனீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பரான ஒரு ஃபீல் இருக்கும். ஏன்னா அந்த adiyogi statue அப்படிங்கிறது சுத்தமாக ஒரு வெட்ட வெளி ஒரு பிரம்மாண்டமான சிலை. ஸோ அந்த சிலையை வந்து வெயிலில் போய் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே ரொம்ப கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். அது எப்படி இருக்கும்னு எனக்கும் தெரியல. பட் ஈவினிங் டைமில் எஸ்பெஷலி ஒரு மழை ரெய்னி சீசன் டைம்லலாம் நீங்கள் போனீங்க அப்படின்னா வேறு லெவல் ஃபீலில் இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா நான் அந்த விஷயத்த நேரடியாக போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்துருக்கேன். ஒரு நேச்சராக மழை பெய்யும் பொழுது ஈவினிங் டைமில் காற்றோட அந்த இடத்துல வந்து ஸ்பிரிச்சுவல் திங் அப்படின்னு சொல்லுவாங்க, அதையும் தாண்டி நேச்சர்னால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் நேராக போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நான் இந்த பட்ஜெட் ட்ரிப்பை பார்த்து அங்கே போகணும் அப்படின்னு நினைக்கிற உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறதும் அதுதான். ஸோ ஒரு ஈவினிங் டைமாக ரெய்னி சீசனில் போய் பாருங்கள். உண்மையாகவே உங்களுடைய லைஃப் டைமில் ஒரு வாட்டி நீங்கள் போக வேண்டிய இடமா இந்த ஈஷா யோகா மையம் இருக்கும்.
அண்ட் இந்த மாதிரி இன்னும் பல வீடியோக்கள் எஸ்பெஷலி ட்ராவல் சம்மந்தமாக பட்ஜெட்டில் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் Curly Vlog-ஆன என்ன சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.